எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஒரு உண்மை சம்பவத்தை சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். இந்த யூடியூப் பார்த்துட்ருக்கு, இதுலேயே சப்ஸ்கிரைப் ஒருத்தர் இருக்கார் தினகரன் சொல்லிட்டு. அவரும் நானும் ஒரு இடத்துல ஒன்றா ஒர்க் பண்ணோம். அப்போது அப்போ நடந்தது. இப்போது நாங்கள் ரெண்டு பேரும் ரெகுலராக ஒரு இடத்துல டீ குடிக்க போவோம். அது பக்கத்தில் பேங்க்கில் டெபாசிட். அவர் வந்து கேஷில் கேஷ் ஆஃபீஸ்லேருந்து கேஷோ விட்ரா பண்ணுறது, கேஷ் விட்ரா பண்ணுறதுக்கோசம் அவர் போவார். நானும் ரெண்டு பேரும் டீ குடிக்க போவோம். நாங்கள் ரெண்டு பேரும் போனோம். ஜென்ரலாக போயிட்டு இருக்கப்போ அந்த பேங்க் இருந்தது. பேங்க்கில் நாங்கள் ஒரு பேங்க் போ பேங்க்கில் அந்த கொடுத்துட்டு டோக்கன் வாங்கிடுவோம். அந்த பிட்வீன் டைமில் டீ சாப்பிட்றது, பக்கத்தில் ஒரு பேக்கரி இருக்குது, பப்ஸ் சாப்பிட்றது இருப்போம். அப்போ வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு பூமூடு மாட்டுக்காரர் வந்து வருவார். அவங்க குழந்தைய வச்சுட்டு பி பி பின்னு ஊதிட்டு வருவார். அவர் ரெகுலராக அந்த டைமிங் போவார். அப்போ ஒரு ரூபா ரெண்டு ரூபா போடுவோம். எங்கள் கையில் இருக்கிறது ஒரு ரூபா போடுவோம், தினகர் தான் போடுவார். நானும் இருந்தால் என்கிட்ட இருந்தால் போடுவோம். இது கொஞ்ச நாளாக போயிட்டு இருந்தது. ஒரு நாள் திடீர்னு ஒரு சம்பவம் என்னென்னா, அந்த அவங்க அப்பா வரல, அந்த பையன் மட்டும்தான் அங்கேருந்து வந்துகிட்டே இருந்தான். நான் பார்த்தேன், நானும் தினகரும் அவர் வந்து பேங்க்குக்கு போயிட்டு அந்த டோக்கன் வாங்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் லேட் ஆகும், பணம் ஒரு அமௌண்ட்டு விட்ரா பண்ணுறது லேட் ஆகும், டோக்கன் வாங்கிட்டோம். வாங்க ஜி கூப்பிட்டார், பப்ஸு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகேங்க பப்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி இந்த பையன் அங்கேருந்து வாங்கி பூம் பூம் பூம்னு ஆடிட்டு பிபி ஊதிட்டு அப்படியே வந்துகிட்டே இருந்தான். இந்த பப்ஸ் சாப்பிட்றதுல சார் பப்ஸு கொடுங்கன்னு கேட்டால் என்ன சொன்னாங்கன்னா, சார் வெயிட் பண்ணுங்கள், லோடு இறங்கிட்டு இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சார். சரிங்க வெயிட் பண்ணலாம். சரி அதுக்கு அப்பா கொஞ்சம் தண்ணி நிற்கலாம்னு சொல்லிட்டு டீ கடையாக தான் நின்றுட்டு இருந்தோம். இந்த பையன் அங்கேருந்து பூம் பூம் ஆட்டுக்கார ஆடிட்டான். டீ கடைக்கு வந்தான். டீ கடைக்கு வந்து ஒரு ரூபா கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. திருப்பி என்ன பண்ணால், அந்த பேக்கரி அண்ணன் நின்றுட்டு இருந்து அவன் வந்து பிபி ஆடிச்சு, காலில் சலங்கை கட்டியிருக்கான். ஜில் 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 ஜில்னு ஆடிக்கிட்டே இருக்கான். இவன் இந்த ரோல் லோடு அந்த பேக்கரியில் லோடு வந்திருக்கு, அதை இறக்கிட்டு இருக்காங்க. பப்ஸு அந்த வேறு ஐட்டம்ஸு கேக்ஸ்லாம் இறக்கிட்டாங்க. டேய் தள்ளி போய் நின்றா, தள்ளி போய் நின்றா போடுவாங்க, தள்ளி போய் நின்றா, தள்ளி போய் நின்றா சொல்கிறான். கேட்கவே மாட்டான், அவன் பாடு ஆடிக்கிட்டே இருக்கான். அதுக்கு அதுக்கு ஒரு நாலு மூணு பில்டிங் தாண்டி ஒயின் ஷாப் ஒன்று இருக்குது. இவன் பாடு ஜில் ஜில்னு ஆடிக்கிட்டே இருக்கான். ஆடிக்கிட்டே இருக்கிறவன் என்ன இது, இவன் தள்ளிப்போ தள்ளிப்போனா போக மாட்றான், ஜில் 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 ஜில்னு ஆடிக்கிட்டே இருக்கான். திடீர்னு உள்ளேருந்து ஒருத்தர் ஓடி வந்தாருங்க. ஓடி வந்து தலையில் அப்படி இப்படி பண்ணார் பாருங்க, த தெருத்தி விட்டார், போட போடான்னு தெருத்தி விட்டார். இவன் போகாமல் அங்கேயே ஜில் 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 ஆடிட்டான் தான். இவருக்கு திடீர்னு கோவம் வந்துச்சு. அந்த ஸ்கேலை கையை ஸ்கேலை ஸ்கேல் வச்சார். ஆக்சுவலி இப்படி அடிக்கிறதுக்கு ஸ்கேல் மாறிச்சு. தலையில் அடித்தார் பாருங்க, அந்த பையனுக்கு பிச்சுட்டு வந்துருச்சுங்க ரத்தம். மூஞ்செல்லாம் ஒரே ரத்தமாயிடுச்சு. அப்படியே வந்து பேக்கரியில் அந்த ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் ஸ்டக் ஆகிட்டோம். அப்படியே இந்த மாடு வர இதாகுது, அப்படியே திணறுது. அந்த இடமே கொஞ்சம் கலவரமாக ஆயிடுச்சு. பார்த்தோன்னே பக்கத்தில் ஒரு ஒயின் ஷாப் வேறு இருந்தது. அங்கேருந்து இந்த பையனை ரத்தம் மூஞ்செல்லாம் ரத்தம் வந்தோடனே பார்த்தோன்னா சா அங்கேருந்து திபுதுன்னு ஓடி வந்து இந்த பையனை இந்த பையனை ஒருத்தர் பிடிச்சிட்டாங்க. அந்த அடித்தவரை போட்டு செம்மாட்டி அடித்து சட்டை கிட்டலாம் கிழிச்சிட்டாங்க. கிழிச்சி செம்மாடி அடிச்சிட்டாங்க. அதனால வாயா இப்போ ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போகிறேன், என்ன ஒரு குழந்தைய போட்டு எப்படி அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னு, அதுக்குள்ளே sir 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 wait பண்ணுங்க. அதுக்குள்ளே என்ன பண்ணிட்டாங்க, ஆ எதிர்க்க ஒரு கிளினிக் இருந்து கிளினிக் கூப்பிட்டு போயிட்டோம். கிளினிக் கூப்பிட்டு போனால் ஏதோ தையல் போடணுன்ட்டாங்க. தையல் போடணும்னு நினச்சோம், செம்மடி அடிக்கிறாங்க திருப்பியும். அவனுக்கு காலையிலேயே அப்போல்லாம் பத்து மணிக்கு ஒயின் ஷாப் திறப்பாங்க, செம்மடி அடிக்கிறாங்க. அடப்பாவி என்னடா இது, நாங்கள் நாங்கள் வேடிக்கை தான் பார்க்க முடியும், எங்களால் என்ன பண்ணுறது, நாங்கள் தடுக்கவும் முடியாது. பாவம் அந்த குழந்தை ரத்தம் வருது, என்ன பண்ணுறது, செம்மடி அடிச்சிருக்காங்க. அடிச்சுட்டு சட்டை கிட்டலாம் கிழிச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போய் நாலு பேர் உள்ளே பேசுனாங்கன்னா என்னன்னு தெரியல. அந்த பையன்கிட்ட ஒரு அமௌண்ட்டு, பெரிய அமௌண்ட்டு ஒன்று கொடுத்த கொடுத்து விட்றாங்க. ஒரு பத்தாயிரரூபா வாங்கிட்டு இவங்க ஒரு ஐநூறுரூவா எடுத்துகிட்டு அந்த பையனுக்கு அந்த கிளினிக்கில் கொஞ்சம் செலவு போட்டு ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு ஒம்பதாயிரரூவாவோ கையில் கொடுத்து இந்த பையனோட அவங்க வீடு எங்கெல்லாம் கேட்டு வர சொல்லி கூட கூட கூட்டு ஆட்டோவில் கூப்பிட்டு போயிட்டு அந்த மாடியை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு விட்டு வந்திருக்காங்க யாரோ ஒருத்தர். அதில் ஏதோ அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு அந்த பையனை ஹாஸ்பிட்டலில் வீடு எங்கேன்னு சொல்லியிருக்காங்க. அது ஏதோ அந்த பிரிட்ஜு கீழே எங்கேயோ கீழே த ரோட்டில் ஏதோ தங்கி இருக்காரு. அவங்க அப்பாவுக்கு காசு நோயாம். அந்த பக்கத்தில் ஏதோ ஒரு யுனானி ஒரு மாத்திரை ஒரு ம இது இருக்குது, ராயபுரத்து டவுனில் அந்த இது இருக்குது, அங்கே தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன். அப்புறம் கேள்விப்பட்டேன் இது இது வந்தேன்னு. அதாவது கடவுள் எப்படி கொடுக்குறாரு பாருங்க. ஒருத்தர் கொடுக்குறாருன்னு முடிவாயிடுச்சுன்னா எப்படி வேணும் கொடுப்பார். அவர் பிச்சு அந்த பூமூணு பாடு இது பண்ணி ஒரு நாளைக்கு நூறுரூவா இரநூறுவா கூட பாப்பா சம்பாதிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். கடவுள் கொடுக்குறாரு பாருங்க. அவங்க வீடு இல்லை ஒன்றும் இல்லை. அந்த அந்த இடத்துல போயிட்டு இந்த பையனை கூப்பிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு அந்த காசுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இவருக்கு செம்மடி இவருக்கு பாவம். அதுக்கப்புறம் அவர் விசாரிச்சு, அவர் ரொம்ப தங்கமான மனுஷனா, அவர் எந்த ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது, நல்ல பழக்கம். என்னங்க ஏங்க எனக்கு ஜென்மசனி நடக்குது, ஏற்கனவே வந்து ஜோசிக்காரர் சொன்னா சார் யார் ஏன் நல்லா இருக்கியா, கோயிலுக்குலாம் இப்போ தான் போயிட்டு வந்தேன் அப்படின்னாரு. என்னப்பா இது மாதிரி பண்ணுறது, அதுதான் இந்த சொல்கிறேன், கடவுள் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எப்படின்னா கொடுப்பார் பாருங்கள். சமாடி அடிச்சுட்டாங்க. அது பிரச்சனை முடிஞ்சு ஹாஸ்பிட்டலுக்கு போய் இந்த தையல்லாம் போட்டு அந்த பையனை கூப்பிட்டு போயிட்டு அந்த கொஞ்சம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டரோ ஒரு கிலோமீட்டருக்குள்ளே உள்ளே தான் இருக்கும். அதை எடுத்துன்னு அந்த பையனை விட்டு அந்த பையன் அவங்க அப்பா கிட்ட அவங்க அம்மா கிட்டேயும் இது மாதிரி அடிபட்டுடுச்சுங்க, இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி காம்ப்ரமைஸ் ஏதோ அமௌண்ட்டு கொடுத்துட்டு ஸ்டேஷனில் அதை அதை பண்ண வேணாம் மா பா கொடுத்து உடம்பு பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி கொடுத்துட்டாங்க. ஏன்னா அங்கே போனாலும் ஏதோ ஒன்று வாங்கி கொடுப்பாங்க, அது இவங்களே பண்ணிட்டாங்க. பாருங்கள் எப்படி நடக்குதுன்னு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே நாங்கள் வந்து நாங்கள் பப்ஸு சாப்பிடல, டீ மட்டும் சாப்பிட்டு இந்த இதில் வந்து நாங்கள் எங்கே இது பண்ணுறோம் சொல்லி வந்துட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து விசாரித்தோம், என்னங்க அவர் பக்கத்தில் சொன்னார், அந்த பப்ஸ்லாம் இருக்கிறவர் அந்த பில் போடுறவர் ரொம்ப தங்கமான மனுஷங்க, அவர் பாட்டுன்னு வேலை இருப்பார். அவர் எப்படி தான் அந்த ஆக்சுவலி அவருக்கு வந்து அந்த பேக்கரி கண்ணாடி ரூமுக்குள்ளே வேலையா, அவருக்கு அவரு வந்து டென்ஷன் ஆகிட்டார். டென்ஷன் பாருங்கள், அந்த ஒரு ரூபா போட்டால் அந்த பையன் போயிடுவான். ஒரு ரூபா தான் அங்கேருந்து வந்து ஸ்கேல் எடுத்துகிட்டு வந்தது பதிலாக ஒரு ரூபாய் எடுத்துகிட்டு வந்தால் போயிட்டுருக்கலாம். அங்கே தாங்க நீங்கள் சமயோஜித சமயோஜித புத்தியை பயன்படுத்தணும் சில நேரங்களில். அது பாருங்கள், கெட்ட கெட்ட நேரம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், கோவம் வரும். இந்த கோவத்தினால தான் நிறைய பிரச்சனை வருது. சி ஒரு சின்ன இன்ஸ்டன்ட் கோவம் பெரிய மிகப்பெரிய பிரச்சனை போய் நிறைய இடத்துல நம்ம கூட அது மாதிரி கோவப்பட்டிருப்போம்.
கோவம் வந்து அது மாதிரி கோவம் வந்து உக்ரமானது, எங்கன்னா போய் பண்ணிவிடும். சின்னதாக சலனம் தான் கோவம். அதுக்கப்புறம் வந்து அந்த பையனுக்கு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் விசாரித்தோம், அந்த பையன் நல்லா தான் இருக்கான். சும்மா லைட்டாக தான் ரத்தம் வந்திருக்கு, லைட்டாக ஒரு ரெண்டு தையல் வந்து ஏதோ போட்டிருக்காங்க. அப்புறம் ரத்தம் அது பிச்சுட்டு மூஞ்சில அந்த ரத்தம் வந்தோன்னே எல்லாம் டென்ஷன் ஆகிட்டாங்க. அந்த இது பக்கத்துலேயே காலைல சரக்கு அடிச்சுட்டாங்க, செம்மாட்டி ஆயிடுச்சுன்னு இப்போ சட்டையெல்லாம் கிழிச்சிட்டு வேணா அவர்கிட்ட அது பணத்தை பிடுங்கி கடவுளுக்கு கொடுத்துருக்காரு பாருங்க. அது ஒரு செம்ம காமெடி. அதுக்கப்புறம் விசாரித்தேன், நல்ல மனுஷன் அவர், தேவையில்லாம எப்படி தான் ஆச்சுன்னு தெரியல. ஆக்சுவலி அவர் அடிக்கணும்னு அடிக்கல, இப்படி அடிக்க வேண்டிய ஸ்கேலை அது வந்து கை இப்படி மாறிடுச்சு, அந்த கூர் வந்து இப்படி பட்டுருச்சு. இப்படி ஆக்சுவலி இப்படி போடா அப்படி தெருத்துறதுக்கோசம் வந்தார், போடா இங்கேருந்து அப்படின்னு தெருத்துறதுக்கோசம் இப்படி வந்து இப்படி தூக்கியிருக்கார் பாருங்க. அந்த ஸ்கேல் வந்து இப்படி அவர் அடிக்கணும்னு அடிக்கல, போடா இப்படி இப்படி திரு இப்படி பண்ணிட்டு திருப்பி இப்படி அடிக்க அப்படி கை ரிவர்ஸ் எடுக்கிறப்போ அந்த கூர் வந்து தலையில் அப்படி பட்டுருச்சு. எங்கேயோ ஒரு தலைக்கு இந்த கண்ணுக்கு மேலே இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல போச்சு. அடிக்கணும்னு அடிக்கல அவர், போடா அப்படி திருத்திட்டு இப்படி எடுக்கிற ஸ்கேல் இப்போ பட்டுருச்சு. கெட்ட நேரம் பாருங்கள், நேரம் கெட்ட நேரம் வந்தால் எப்படின்னாலும் வரும். ஆனால் கடவுள் வந்து எப்படி கொடுக்கணும்னு பாரு. அந்த பையனுக்கு அங்கே அப்பாவுக்கு காசு நோய், காசு இல்லை, போ அந்த காசு இல்லாமல் தான் அந்த பையன் வரான். அந்த ப அந்த கடவுளுக்கு கிரேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பையன் பண்ணி அதுக்கு பண்ணியிருக்காரு பாருங்க. இது உண்மையாக நிறைய விஷயம் இது மாதிரி அற்புதம் நடக்கும். எப்படி அற்புதம் நடக்குது பாருங்கள், இப்படி கூட கூட அற்புதம் நடக்கும். அதனால் கோவத்தை குறைங்க, அமைதியாக இருங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் ஒரு உங்களுக்கு ஏதோ ஒரு பேட் டைம் ஏதோ ஒன்று உங்களுக்கு தெரியுது, வைப்ரேஷன் சரியில்லை அப்படின்னா டக்குன்னு கண்ணை மூடி உட்காந்து கடவுளை என்னை காப்பாற்று, கோபத்தை குறைங்க. பணம் போனால் போதும், சில நேரங்களை பார்க்காதீங்க, அமைதியாக உட்காருங்க, கண்ணை மூடி தியானம் பண்ணி ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடுங்க, இல்லை ஜபம் பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க. கண்ணு ரெண்டு கண்ணை மூடி அஞ்சு நிமிஷம் அந்த இடத்துல உட்காந்து அங்கே இருந்து ரிலீவ் ஆகுங்க. ஏன்னா வண்டியில் போனால் கூட திடீர்னு ஏதாச்சும் ஆக்சிடென்ட் கீக்சிடென்ட் ஆகும், பெரிய தலைவலி வந்துடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தானம் தர்மம் பண்ணுங்கள். காய்கறிக்காரங்கிட்ட கீரை வாங்குறக்கிட்ட சண்டை போடாதீங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் அஞ்சு ரூபாய்க்கு பார்க்குறேன், அந்த காய்கறி கீரை விற்கிறவங்க கிட்டலாம் போயிட்டு ஒரு இருபத்தஞ்சி ரூபா இருபது ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபா கொடு, பத்து ரூபா கொடுன்னு சண்டை போட்டுருக்காங்க. அவங்க எவ்வளோ கஷ்டம், காலையில் ஒரு மூணு மணிக்கு எழுந்து இந்த கீரையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து விற்க அவங்கக்கிட்ட பார்கிங் சண்டை போடுறேன். நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டு இது மாதிரி போனீங்கன்னா அங்கே போய் பார்கிங்கே பண்ண முடியாது. அவன் இப்போ குப்பை தொட்டி மாதிரி போட்டிருப்பான், நீங்கள் எடுத்துகிட்டு கம்முன்னு பா பேசாமல் எடுத்துகிட்டு வரணும். இவங்களாம் வந்து இதெல்லாம் வந்து தானம் தர்மம் தான். இதை செய்யுங்க. இதை செஞ்சாவே சில நேரங்களில் நம்ம நல்லாயிருக்கும். மெயினாக இந்த குழந்தைங்கள்லாம் வந்து நம்ம வந்து கவனமாக பார்த்துக்கணும். கீரை விற்கிறவங்கிட்டலாம் போயிட்டு பார்கிங் பண்ணக்கூடாது. காய்கறி விற்கிறலாம் இடத்துல ரோட்டு ரோடோட கடையில் வச்சுருக்கவங்களாம் பார்கிங் பண்ணாதீங்க. நமக்கே தெரியும் இது குறிப்பிட்ட விலைன்னு சொல்லிட்டு, அதுக்கு நியாயமாக பார்த்து அது கொடுத்துட்டு வாங்க. அங்கிட்ட போய் ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்குன்னு சண்டை போடாதீங்க. கொடுங்க, காசை கொடுங்க, தர்மம் பண்ணுங்கள். இருபது ரூபா இருக்கா ரெண்டு ரூபா பண்ணுங்கள். அதை வந்து அளவுக்கு மீறி தான தர்மமும் தப்பு தான். நம்ம தகுதிக்கு மீறி தானம் தர்மம் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம குடும்பம், நம்ம குழந்தைங்க, சொந்தக்காரங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்மளால் முடிஞ்சது மற்றவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணுங்கள். அது ரொம்ப நல்லது. நம்ம விருத்தி வளரும். அதாவது நம்ம கரெக்டாக சம்பாதிக்கிறோம், கரெக்டாக போகிறோம்னா நம்ம பசங்க நல்லா வளர்றாங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா அங்கே நம்ம சரியில்லைன்னா அங்கே பசங்க எதுவும் த அங்கே சரியாக இருக்காது, அது தப்பு நடக்கும். அது நல்லா புரிஞ்சுங்க. இது இயற்கை நீதி. நீங்கள் நல்லா நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னா உங்கள் அடுத்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷனு சூப்பராக டெவலப் ஆகிடும். இது உண்மை. நீங்கள் நல்லா கரெக்டாக போகிறீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனு நீங்கள் எதிர்பார்க்காத மாதிரி அது பாட்டுன்னு பெ பெரிய லெவலாக இருக்குது. நான் இந்த ஆள் இப்படி இருந்தால் இவங்க பசங்களாம் பாரு எப்படி இருக்காங்க. நம்ம செய்த தானம் தர்மம், நம்ம பாட்டா பாட்டை செய்த தானம் தர்மம், அது வந்து அப்படியே ஒரு இடத்துல நின்று ஏதோ ஒரு இடத்துல உதவி பண்ணும். அதனால் முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு ஏதோ உங்கள் கையில் கிடைச்ச தான தர்மம் பண்ணுங்கள், செய்யுங்க, அன்னதானம் பண்ணுங்கள், பறவைகளுக்கு கொடுங்க, ஏதோ ஒரு உயிரினங்களுக்கு நீங்கள் உணவளிச்சுட்டே வாங்க. நம்ம செய்த கர்மையினால் கொடுங்க, நம்ம ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கும். சந்தோஷமான மனநிலை எப்பயுமே பணத்தை கொண்டு வரும். பிரெயின் வேறு டைமென்ஷன் யோசிக்கும். சந்தோஷமாக இருந்தால், தைரியமாக இருந்தால் வேறு மாதிரி யோசிக்கும். இது ஒரு இன்ஸ்டன்ட். ரொம்ப நாளாக நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், இது சொல்லணும், நிறைய பேருக்கு சொல்லணும்னு ரொம்ப நாள் ஆசை. இதனால் பார்த்துங்க, கோவத்தை குறைங்க. கோவம் எந்த இடத்துலையும் கோவப்படாதீங்க, அமைதியாக இருங்க. அமைதி ரொம்ப நல்லது. ப்ரே பண்ணுங்கள், காலையில் இயர்லி மார்னிங் ப்ரே பண்ணுங்கள், தூங்குறப்ப ப்ரே பண்ணுங்கள். என்ன உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஆல் the best. நீங்கள் உங்கள் குடும்பமும் நீங்களும் சந்தோஷமாக இருக்க என்னோடய குருநாதர்கிட்ட நான் ப்ரே பண்ணுறேன். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, பேராசைப்படாதீங்க, இருக்கிறத வச்சு வாழ கற்றுங்க, முயற்சி பண்ணுங்கள். ஒரு அதாவது வந்து நம்ம வந்து ஒரு ஒரு லெவலில் இருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் க்ரோத் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரை பண்ணாதீங்க, அதெல்லாம் கோடியில் ஒருத்தருக்கு தான் அமையும். நம்ம டுவெண்ட்டி பர்சன்ட் நம்ம ட்ரை பண்ணுங்கள், நம்ம சக்ஸஸ் பண்ணலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரை பண்ணாதீங்க, சில நேரம் சக்ஸஸ் ஆகும், சில நேரம் ஃபெயிலியர் ஆகும். அது வேண்டாம் நமக்கு. டுவெண்ட்டி பர்சன்ட் டெவலப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு தானம் தர்மம் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் சூப்பராக இருக்கும். இவங்களோட பசங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்துடும். அதனால் நீங்கள் கவலைப்படாமல் தைரியமாக போங்க, எல்லாமே நல்லது நடக்கும். என் குருநாதரோட ஆசீர்வாதம் இங்கே எல்லா குடும்பத்துக்கும் இருக்குது. நீங்கள் நல்லா வருவீங்க, ஹாப்பி, சந்தோஷமாக இருங்க. Welcome. வாழ்க வளமுடன். நல்லா இருங்க.